அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து சனிக்கிழமை காலையில் அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கை வந்து நம்ம பார்த்துருவோம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ஒரு நல்ல காரியத்தை வந்து செய்ய மாட்டாங்க. காரணம் பார்த்திங்கன்னா, நிலவு ஒளி வந்து அந்த நேரத்தில் முழுமையாக வந்து மறைஞ்சிருக்கும். மனோகாரகனான நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும்னா குழப்ப நிலையிலேயே இருக்கும். ஆனால் இந்த அமாவாசை இருட்டில் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அமாவாசை இரவு இரவு இருளை நீக்கி விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நஞ்சத்திட்ட என்ன கேட்டாலும் உடனே வந்து பலிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அமாவாசை இரவு ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து இறைவன்கிட்ட சொல்லணும். அமாவாசைக்கு வந்து ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் பச்சை கையளவு பச்சரிசி போட்டுட்டு ஒரு ரூபா காயினை அது மேலே வைங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு அதை வந்து ஒரு ரூபா நாணயத்து மேலே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றணும். முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தான் நீங்கள் பஞ்சுத்திரி போடணும். விளக்கு ஏற்றிட்டு அதை எங்கே கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா, வெட்ட வெளியான பகுதியில் வந்து வைக்கணும். அமாவாசை வந்து இருட்டாக இருக்கிறனால அந்த ஒளி வந்து படணும். உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி, வெளியில் தோட்டம், பின்பக்க தோட்டம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். வீட்டுக்கு வெளியே விளக்கேற்ற இடம் இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஜன்னல் பக்கமாக ஒரு டேபிள் போட்டு ஜன்னல் வழியாக இருட்டு உள்ள இடத்துல இந்த விளக்கை வந்து வைக்கணும்.
இருட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றி வைக்கும்பொழுது பிரகாசமாக வந்து இருக்கும். அந்த தீபச்சுடருக்கு முன்னால் உட்காந்து உங்களுடைய கஷ்டங்களை வந்து பிரபஞ்சத்திட்ட சொல்லுங்கள், குலதெய்வத்திட்ட சொல்லுங்கள், முன்னோர்களை நினச்சி சொல்லுங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுடைய பிரார்த்தனையை வச்சிங்க வச்சா போதும். அதுக்கப்புறம் அந்த விளக்கு வந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் தவறு கிடையாது, எரியட்டும். உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செஞ்சு கொள்ளுங்கள். அவ்வளோதான், வழிபாடு முடிஞ்சிருச்சு. அந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில்
விளக்கை வந்து எடுத்துக்கோங்க. மறுநாள் வந்து அந்த தட்டில் இருக்க பச்சரிசியை வந்து காக்கைக்கு குருவிக்கு போட்டுருங்க. அமாவாசை திதி இரவில் அடர் இருட்டில் தீப ஒளியில் நீங்கள் வச்சிருந்த வேண்டுதல் வந்து அந்த விளக்கு எரிந்து முடிவதற்குள்ளே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அமாவாசை தினமான வெள்ளிக்கிழமை இரவு இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்து உங்களுடைய கோரிக்கையை வந்து வைங்க. நம்பிக்கையோடு வந்து நீங்கள் செய்யும் பொழுது அந்த பூஜைக்கு வந்து நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.